ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் PSG college of technology இந்த காலேஜினுடைய ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். PSG college of technology இந்த காலேஜோடைய ஃபவுண்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பிஎன் கோவிந்தசாமி அண்ட் பிரதர்ஸ். இவங்களால வந்து 1951 வந்து இந்த காலேஜ் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 74 இயர்ஸ் ஒரு ஓல்டஸ்டான ஒரு மிகப்பெரிய ஒரு கேம்பஸ் தான் இது. ஸோ இந்த காலேஜ் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கோயம்புத்தூர் அவினாசி ரோட்டில் பீளமேடு அப்படிங்கக்கூடிய ஒரு இடத்துல தான் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. அது ஒரு சென்டர் ஆஃப் சிட்டியாக இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த காலேஜினுடைய TNEA counselling கோடு அப்படின்னு பார்த்தோம்னா 2006 அப்படிங்கிறது தான் வந்து கவுன்சிலிங் கோடாக இருக்குது. இது ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டட் இருக்கக்கூடிய AICTE approval இருக்கக்கூடிய ஒரு கேம்பஸ் தான். இது ஒரு அட்டானமஸ் கேம்பஸ். 1976லேயே அட்டானமஸ் வாங்கியிருக்காங்க. இந்த காலேஜினுடைய நேக்குடைய கிரேட் அப்படின்னு பார்த்தோம்னா ஏ வித் CGPA 3.2 அப்படிங்கக்கூடிய ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜ் தான் இது. இங்கே இருக்கக்கூடிய NBA programs பார்த்தோம் அப்படின்னோம்னா நமக்கு டோட்டலாக UG courses ஒரு 24+ கோர்சஸ் இருக்குது. ஸோ அதில் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 18லேருந்து 20 கோர்சஸ் வந்து நமக்கு NBA accreditation இருக்கக்கூடிய கோர்சஸாக இருக்குது. அங்கே நடக்கக்கூடிய அட்மிஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு கவர்மெண்ட் கோட்டாவும் மேனேஜ்மெண்ட் கோட்டா வழியாகவும் அட்மிஷன்ஸ் நடக்குது. ஸோ கவர்மெண்ட் கோட்டாவில் வர்றதுக்கு உங்களுக்கு அதிக கட் ஆஃப் இருந்துச்சு அப்படின்னா தான் நீங்கள் வந்து இங்கே கம்ப்யூட்டர் பிரான்ச்சஸ்க்கெல்லாம் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 190+ இருந்துச்சு அப்படின்னா தான் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ மேனேஜ்மெண்ட் கோட்டாவும் அப்படி தான் உங்களுக்கு ஃபீஸ் வந்து கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கிறது இருக்காது. ஸோ வந்து இங்கே மேனேஜ்மெண்ட்டில் கொஞ்சம் நம்ம கேபிட்டேஷன் கட்டி தான் வர்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே படிக்கக்கூடிய டோட்டல் ஸ்டூடெண்டோடைய ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு எபோவ் 9,000 அந்த ரேஞ்சில் இருக்குது. அதேமாதிரி ஃபேக்கல்ட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 450+ ஃபேக்கல்ட்டிஸ் வந்து வெல் நாலேஜபிள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய PhD முடித்த ஃபேக்கல்ட்டிஸ் தான் இங்கே வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இயருடைய இன்டெக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 1200+ இன்டெக்ஸ் வந்து ஃபில் ஆயிருக்கு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னம்னா இங்கே கேம்பஸோடைய சைஸ் பார்த்தோம் அப்படின்னா 45 ஏக்கர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கேம்பஸ் தான் இந்த காலேஜ். அடுத்ததாக நமக்கு பிளேஸ்மெண்ட் பர்சன்டேஜஸ் எந்த அளவுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஓவராலாக 95 to 98% வரைக்கும் நமக்கு பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எந்த மாதிரியான ரெக்ரூட்டர்ஸ் வர்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஐடி ரிலேட்டடாக Amazon, Google, Microsoft, Wipro, HCL, IBM, Cognizant இந்த மாதிரியான IT companies top ரெக்ரூட்டராக வந்துட்டு இருக்காங்க. கோர் கம்பெனிஸுமே இங்கே L&T வர்றாங்க, டாட்டோ, அசோக் லேலண்ட், ஹுண்டாய் இந்த மாதிரியான கோர் கம்பெனிஸுமே நிறையா வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை தவிர்த்து இன்னுமும் ஏகப்பட்ட கம்பெனிஸ் வந்து 200+ கம்பெனிஸ் வந்து ஒவ்வொரு வருஷமும் விசிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பிளேஸ்மெண்ட் வந்து கண்டிப்பாக ஒரு 95% வந்து நமக்கு உத்தரவாதம் சொல்ல முடியும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இங்கே சேலரி பேக்கேஜஸ்லாம் எந்த மாதிரி கிடைக்கும், ஸோ எந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஹையஸ்ட்டாக 60 lakhs வரைக்குமே வாங்கியிருக்காங்க. வருஷத்துக்கு 60 லட்ச ரூபா வரைக்குமே வாங்கியிருக்காங்க. ஆவரேஜாக பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு ஒரு 8 lakhs வரைக்கும் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மினிமமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 to 4 lakhs வரைக்குமே செலக்ட் ஆகியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னம்னா இதில் ஹைலைட்டாக பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு கோர் இன்ஜினியரிங் படித்த ஸ்டூடெண்ட்ஸே பார்த்தீங்க அப்படின்னா 15 லட்ச ரூபா வரைக்குமே வந்து பிளேஸ் ஆகியிருக்காங்க. ஓகேங்களா? வருஷத்துக்கு 15 லட்ச ரூபா வரைக்குமே பிளேஸ் ஆகியிருக்காங்க. இது ஒரு வைஃபை எனேபிள்டு கேம்பஸ் தான். இங்கே இருக்கக்கூடிய லேப் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்டும் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் டெக்னாலஜிக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸும் இருக்கனால நீங்கள் ப்ராக்டிக்கலாக நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். ஓகேங்களா? அது போக உங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து லேப்ஸு, ஐஓடி லேப்ஸு, அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிசர்ச் லேப்ஸ் எல்லாம் இங்கே நேனோ டெக்னாலஜி லேப்ஸ்ன்ட்டு உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் கற்றுக்கிற மாதிரியான லேப்ஸ் எல்லாம் இருக்குது. அடுத்து லைப்ரரிஸ் பார்த்தோம் அப்படின்னம்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 700+ சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ரீடிங் ஹால் இருக்கக்கூடிய, அதே மாதிரி நமக்கு குரூப் ஸ்டடீஸ்லாம் பண்ணக்கூடிய ரூம்ஸ் அவைலபிளாக இருக்கக்கூடிய லைப்ரரிஸ் இங்கே இருக்குது. ஒரு டிஜிட்டல் லைப்ரரி. ஓகேங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 1 lakh plus books வந்து இருக்குது. நிறைய ஆன்லைன் டேட்டா பேசஸ் இருக்குது. நீங்கள் எடுத்து தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னம்னா இங்கே ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேம்ஸஸுமே இங்கே அவைலபிள் இருக்குது. ஸோ ஸ்போர்ட்ஸில் வில்லிங் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு தாராளமாக வந்து இதை நீங்கள் ஒரு பெஸ்ட் சாய்ஸாக எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டோர்னமெண்ட்ஸில் வின் பண்ணியிருக்காங்க, நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய மெடல்ஸ் வாங்கின ஸ்டூடெண்ட்ஸுமே இங்கே இருந்துகிட்டு இருக்காங்க. அதேமாதிரி ஹாஸ்டல்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு செப்பரேட் ஹாஸ்டல்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. சிசிடிவி செக்யூர் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்டல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேவையான அந்த அப்ளையன்ஸு, அதேமாதிரி ஃபர்னிச்சர்ஸு இது எல்லாமே வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ வந்து நீங்கள் ஹாஸ்டலில் ஏதாச்சும் உங்களுக்கு சின்ன ஒரு இன்ஜுரிஸ் ஆகுது அல்லது உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் மெடிக்கல் சப்போர்ட்டிங்கும் உங்களுக்கு உள்ளேயே பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட் எய்ட்ஸு அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதேமாதிரி ஹாஸ்டலில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு சில ரூல்ஸ் இருக்குது. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரூம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ரூம்ஸு, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு லக்ஸரி ரூம்ஸ் வேணுமா அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் உங்களுடைய ஃபினான்சியலுக்கு தகுந்த மாதிரி. ஸோ ஏசி ரூம்ஸ் அந்த மாதிரியான ஏசி ரூம்ஸு, அட்டாச் பாத்ரூம் இந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அது வந்து உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஃபுட்டெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வெஜ்ஜும் கொடுக்குறாங்க, நான்வெஜ்ஜும் கொடுக்குறாங்க. South Indian and North Indian meals எல்லாமே வந்து நமக்கு வெரைட்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நமக்கு எது வேணுமோ நம்ம அதை சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு கோயம்புத்தூர் சுற்றி நமக்கு மேக்ஸிமம் ஏரியாஸை கவர் பண்ணிடுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு 30+ ரூட்ஸில் வந்து பஸ்ஸை வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பஸ்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா டிரைவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய பஸ்ஸில் ஸ்பீடு கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் இந்த மாதிரியான செக்யூர் சிஸ்டம்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பஸ்ஸஸ் தான் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ டிரான்ஸ்போர்ட்டுமே சேஃப் அண்ட் செக்யூராக தான் இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஸோ உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு காலேஜஸில் நீங்கள் அவுட்டர் ஏரியாவிலேருந்து காலேஜஸ் வர்றதா இருந்தாலும் அல்லது நீங்கள் ரூமில் ஸ்டே பண்ணி காலேஜ் வர்ற மாதிரி இருந்தாலுமே உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து இங்கே வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஸோ டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னம்னா நீங்கள் வந்து என்ன கட் ஆஃப் எடுத்திருந்தா உங்களுக்கு எந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக பார்ட் 2 வீடியோவில் உங்களுடைய கம்யூனிட்டி பேஸ், அதே கோர்ஸ் பேஸ் வந்து நம்ம வந்து கட் ஆஃப் டீட்டெயில்ஸை போடுவோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.